ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம தண்டுக்கீரை கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தண்டுக்கீரை வந்து அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உள்ளதுங்க. நான் வந்து எங்கள் வீட்டில் வீக்லி ட்வைஸ் வந்து கண்டிப்பாக கீரை எடுத்துப்பேன். அதுவும் ஃப்ரெஷ்ஷான கீரை தான் எடுத்துப்பேன். இங்கே வந்து தண்டுக்கீரை வந்து ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்குங்க. முருங்கைக்கீரையும் கிடைக்கும். அதனால் ரிப்பீட்டடாக இது மோஸ்ட்லி எங்கள் வீட்டில் இருக்கும். தண்டுக்கீரை வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லதுங்க. இது வந்து டைஜஷனுக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணும். நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால நீங்கள் வந்து வீக்லி ட்வைஸ் வந்து மோஸ்ட்லி கீரை எடுத்துக்க ட்ரை பண்ணுங்கள். இல்லை தினமுமே எடுத்துக்கிட்டால் அது ரொம்பவே நல்லதுங்க. தண்டுக்கீரை வந்து இங்கே ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கும். நான் வந்து வாங்கின அன்னைக்கே வந்து செஞ்சிடுவேன். எங்கள் வீட்டிலலாம் வந்து தண்டுக்கீரை வந்து பொரியலும் சாப்பிடுவாங்க. அதுவும் இல்லாமல் தண்டுக்கீரை பொரியல் செஞ்சால் சாப்பிட்றத விட எங்கள் வீட்டில் அந்த பருப்பு போட்டு செஞ்சால் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. நான் தண்டுக்கீரை நல்லா ஆஞ்சிட்டு நல்லா வந்து கழுகி எடுத்து வச்சுக்கிறேன். நீங்களும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் கீரைக்கு மோஸ்ட்லி சாம்பாருக்குமே நான் சின்ன வெங்காயம் தாங்க சேர்ப்பேன். சின்ன வெங்காயம், பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா, பழுத்த பச்சை மிளகாயாக எடுத்துக்கோங்க. ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் வந்து குக்கரில் எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து கீரை வந்து தனியாக வேக வச்சு தாளித்தாலும் நல்லா தாங்க இருக்கும். நான் வந்து இன்றைக்கி பருப்பு போட்டு செய்கிறேன். அதில் எல்லாம் சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, தக்காளி, பருப்பு எல்லாம் போட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க தண்டுக்கீரையும் போட்டுக்கோங்க. நல்லா ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. கீரை இப்படி தாங்க இருக்கும். அதுக்கப்புறமேட்டு நான் வந்து வடகம் இதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கிறேன். தாளித்து எடுத்துருங்க, அவ்வளோதான். தண்டுக்கீரை ரெடிங்க. நான் சைடில் இன்றைக்கி வந்து முட்டைக்கோஸ் பொரியலும் செஞ்சேன். இந்த மாதிரி நல்லா ஹெல்த்தி ஃபுட்டாக சாப்பிடுங்க, ஹெல்த்தியாகவே இருக்கலாங்க. ஓகேங்க, பாய்.
எப்பயுமே நம்ம லவ்வோடு சமைச்சா நம்ம சமையல் வந்து ஒரு டேஸ்ட்டே தனிங்க. சிம்பிளான ஃபுட் கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் எப்பயுமே லவ்வோடு குக் பண்ணுங்கள் உங்களுக்கு பிடிச்சவங்களுக்காக. ஓகேங்க, நான் இன்னொரு வ்ளாகில் உங்களை பார்க்குறேன். பாய்.
Konjam spiceneraiyalove.